ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஷ்டமி. அஷ்டமி அப்படிங்கிறது பைரவர் வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமி அப்படிங்கிறது சுபகாரியங்கள் செய்யக்கூடாத நாளாக சொல்லப்படுது. ஆனால் இது தெய்வீக சக்தி நிறைந்த நாளாக ஆன்மீகத்தில் சொல்லப்படுதுங்க. பக்தர்களுக்கு துன்பம் தரும் தீய சக்திகளை அழித்து பக்தர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்வை தரும் ஒரு அற்புதமான நாளாக சொல்லப்படுவது தான் இந்த அஷ்டமி நாள். அதனால தான் அஷ்டமி வழிபாட்டிற்கும் விரதத்திற்கும் இருப்பதற்கும் ஏற்ற ஒரு நாளாக சொல்லப்படுது. அஷ்டமியை காலகஷ்டமி என்று அழைப்பதும் இருக்குங்க. இது கால பைரவருக்கு உரிய நாள் அப்படிங்கிறதுனால காலாஷ்டமி என சொல்லப்படுறோம். திதிகள்லேயே எட்டாவது திதியாக வருவது தான் அஷ்டமி. எட்டு திசைகளையும் காவல் காக்கும் தெய்வமாக இருக்கக்கூடிய பைரவருக்குரிய நாளாக இந்த நாளானது சொல்லப்படுது. அதிலுமே தேய்பிறையிலும் வரும் அஷ்டமி கால பைரவரோட முழு அருளையுமே பெறுவதற்கான ஒரு அற்புதமான நாள் தாங்க இந்த அஷ்டமி நாள். இந்த அஷ்டமி நாள் அப்படிங்கிறது ரொம்ப கால பைரவருக்கு உகந்த ஒரு நாள். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிரினத்திற்குமே தைரியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தைரியத்தை வழங்கக்கூடிய ஒரு நாள் தாங்க இந்த அஷ்டமி நாள். அதாவது இந்த அஷ்டமி நாள் பார்த்திங்களா, இந்த மாதம் டிசம்பர் மாதம் பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய அஷ்டமி நாளில் நம்ம பைரவரை வழிபட்டாலே தீராத பிரச்சனை அனைத்துமே தீரும். அப்படிப்பட்ட நாளில் நம்ம எப்படி வழிபாடுகள் செய்வது, அஷ்டமி நாளில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத முக்கியமான விஷயங்கள், இது எல்லாமே பார்க்க போகிறோம். அஷ்டமி நாள் அப்படிங்கிறது நல்ல நாளா அல்லது கெட்ட நாளா, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலுமே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒருவருக்குமே ஒ எந்த ஒரு உயிர் உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிரினத்திற்குமே தைரியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. தைரியம் இருந்தால் தான் எந்த ஒரு காரியத்தையுமே நம்மளால் செய்ய முடியும். அப்படி செய்வது மட்டும் இல்லாமல் அந்த தைரியத்தின் பலனால் தான் வெற்றியுமே நம்மளால் அடைய முடியும். ஒருவேளை அந்த காரியத்தில் தோல்வி அடைந்து விட்டோம் அப்படின்னா தன்னம்பிக்கையோட மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சால் தான் வெற்றியை பெற முடியும். இந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் பைரவர். அவருக்குரிய திதியாக சொல்லப்படுவது அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியில் பைரவருக்கு நம்ம எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணும் அப்படிங்கிறத தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேய்பிறை அஷ்டமி நவதீப வழிபாடு. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றியவராக திகழ்பவர் தான் காலபைரவர். அந்த காசுரனை வதம் செய்வதற்காக உருவாக்கப்பட்டவராக இருந்தவர் இவர் தான் திகழ்படுறாரு. மேலுமே ஒவ்வொரு சிவ ஆலயத்திலுமே காவல் தெய்வமாக விற்றிருக்கக்கூடியவர் தான் காலபைரவர். அப்படிப்பட்ட காலபைரவரை வணங்குவதற்கு உகந்த தினமாக கருதப்படுவது தாங்க அஷ்டமி.
அதுலேயுமே தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி என்று இரு அஷ்டமிகள் வரும். இதில் தேய்பிறை அஷ்டமியில் நாம் பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதிலுமே குறிப்பாக மன பயம் நீங்கும் என்றுமே சொல்லப்படுது. நாம் செய்யக்கூடிய காரியங்களில் நமக்கு எந்தவித தடங்களுமே வராது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட மன பயத்தை நீக்குவதற்கு தேய்பிறை அஷ்டமியில் செய்யக்கூடிய ஒரு தீப வழிபாட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான அஷ்டமிங்க. வீட்டில் சிவபெருமானோட படம் கண்டிப்பாக இருக்கும் முறையில் சிவபெருமானுக்கு முன்பாக இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபட்டாலுமே காலபைரவரோட அருளானது பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலுமே நீங்கள் பார்த்தீங்களா, இதற்கு நமக்கு காலபைரவரோட படம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லை அப்படின்னா ரெண்டு படமுமே இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சிவபெருமானோட படத்திற்கு சிவப்பு நிற மலர்களை சாற்றி வழிபடுவது ரொம்ப நல்லது. நெய்வேத்தியமாக புளி சாதத்தை சற்று காரமாக செஞ்சு வைக்க வேணுங்க. அதுக்கப்புறம் வட்ட வடிவத்தில் ஒன்பது அகல் விளக்குகளை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரை போட்டு ஏற்ற வேணும். இந்த தீபத்தை வட்டத்திற்கு வெளிப்பு வெளிப்புறத்தில் எரிவது போல் பார்த்துக்கோங்க. இப்படி ஏற்றி நீங்கள் முடித்துவிட்டு ஓம் கால பைரவராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை முந்நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. அரை மணி நேரம் இந்த தீபம் இருந்துச்சு போ இருந்தாவே போதுங்க. பிறகு குளிர வைத்து விடலாம். இந்த முறையில் நம்ம கால பைரவருக்கு ஒன்பது தீபங்கள் ஏற்றியும் கூட வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நாம் நினைத்த காரியங்கள் எல்லாமே நினைத்தபடியே நடக்கும். வெற்றிகளுமே ஏற்பட ஆரம்பிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் உயரும். மேலுமே வீண் பயம், எதிரிகள் தொல்லை முற்றிலுமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அஷ்டமி திதி மாறும் நாளில் நம்ம வீட்டில் பணம் சேர செய்யக்கூடாத அஷ்டமி திதி வரும் நாளில் காலபைரவரை முழு மனதோட இந்த முறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவங்களுக்கு காலபைரவரோட அருளால் அனைத்து விதமான நன்மைகளுமே நம்மளோட வாழ்க்கையில் ஏற்பட ஆரம்பிக்குங்க. பைரவரை நம்ம அஷ்டமி தினத்தில் விரதம் இருந்து பஞ்ச தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சாலே காலத்தால் தீர்க்க முடியாத தொல்லைகள் கூட நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. சிவபெருமானின் ஐந்து முகங்களில் ஒன்றான தத்புருஷ முகத்தில் இருந்து தோன்றியவர் தான் பைரவர். இவர் சிவபெருமானின் ஆட்சி செய்யும் இடமாக சொல்லப்படும் காசியில் சிவகணங்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர். ஆணவம் கொண்ட பிரம்ம தேவனோட தலையை கொய்தவர். முனிவர்களோட சாபத்திலிருந்து தேவேந்திரன் மகன் ஜெயந்தினை காத்து அருளியவர். மன்மதனின் கர்வம் அடங்க செய்தவர். எல்லாவற்றுக்கும் மேலாக சூரியனின் மகனான சனியை சனீஸ்வரனாக்கி நவகோள்களில் வலிமை வாய்ந்த கோளாக உயர்த்தி பெருமை சேர்த்தவர். இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த பைரவ மூர்த்தியை கால பைரவர், மார்த்தாண்ட பைரவர், சேத்திர பாலகர், சத்ரு சம்ஹார பைரவர், வடுக பைரவர், சொர்ணாகர்ஷண பைரவர் உள்ளிட்ட பல பெயர்களில் அழைத்து வழிபடுறாங்க.
பைரவ மூர்த்தியை பௌர்ணமிக்கு பின் வரும் அஷ்டமியில் ஏதாவது ஒரு தேய்பிறை அஷ்டமி தினத்தில் விரதம் இருந்து பஞ்ச தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே காலத்தால் தீர்க்க முடியாத தொல்லைகள் கூட நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. பஞ்ச தீபம் அப்படிங்கிறது இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய் இவற்றை தனித்தனி தீபமாக அகல் விளக்கில் ஏற்ற வேணும். ஒரு தீபத்தில் இருந்து மற்றொரு தீபத்தை ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு தீபத்தையுமே தனித்தனியாக ஏற்றுறது சிறப்பு. இப்படி வழிபட்டாலே எண்ணிய காரியங்கள் அனைத்துமே விரைவில் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகுங்க. பைரவர் அப்படின்னா பயத்தை அழி அழிப்பவர் என்று பொருளுங்க. அதாவது தன்னை அண்டியவர்களோட குறைகளை களைய அவங்களோட எதிரிகளுக்கு பயத்தை அளிப்பவர், பாவத்தை நீக்குபவர் மற்றும் அடியார்களோட பயத்தை போக்குபவர் என்று பொருள் உண்டுங்க. பைரவர் சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவங்களில் ஒருவர். அந்தகாசூரனை அழிப்பதற்காக சிவபெருமான் எடுத்த வடிவம்தான் இந்த பைரவர். இவர் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களையும் செய்கிறாருங்க. சிவபெருமானை போலவே பைரவருக்கு அறுபத்தி நாலு வடிவங்கள் இருக்கு. அவற்றில் ஒன்றுதான் காலபைரவர். காலத்தை வென்றவர், கால சக்கரத்தை இயக்குபவர் இந்த காலபைரவர். இவரோட உடல்ல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பனிரெண்டு ராசிகளும் ஒன்பது கோள்களும் அமைந்திருப்பதாக புராணங்களுமே சொல்லப்படுது. இவரோட மூச்சு காற்றுல இருந்து தான் திருவாக்கியம் மற்றும் திருக்கணிதம் ஆகிய பஞ்சாங்கங்கள் உண்டானதாக சொல்லப்படுது. இவற்றில் இருந்து மற்ற காலக்கணித முறைகள் தோன்றியதாம். காலபைரவர் மற்ற பைரவர்களை காட்டிலுமே உக்கிரமானவர். ஆனால் தன்னை நம்பியவர்களை கண்ணின் இமை போல காக்கக்கூடியவங்க இந்த காலபைரவர். இவரே சிவ ஆலயங்களோட காவல் தெய்வம். வீட்டில் தினமும் நம்ம விளக்கேற்றி வைத்து ஓம் ஹரீம் கால பைரவராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வந்தாலே வாழ்வில் அனைத்து வளங்களையுமே பெற்று நம்ம நல்வாழ்வு வாழ். காலபைரவர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. மேலுமே காலபைரவர் வழிபாடு காலத்தோட கடவுளான காலபைரவர் தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவருங்க. சிவபெருமானின் அம்சமாக பைரவர் கருதப்படுறாரு. நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டினை தேய்பிறை திதிகளில் ஆரம்பித்து வளர்பிறை திதிகளில் முடிப்பாங்க. இதுவே வழிபாட்டோட ரகசியங்க. தேய்பிறை திதிகளில் கர்ம வினைகள் அனைத்துமே அழிய தொடங்கும் அப்படின்னும், வளர்பிறை திதிகளில் தேவைகள் அனைத்துமே நிறைவேற துவங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மேலுமே நம்ம பைரவரை சரியான முறையில் நம்ம வழிபடும் போது அவரோட முழு அருள் நிச்சயம் கிடைக்கும். பைரவரிடம் தேய்பிறை அஷ்டமியில் கடன் தீர வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே அளவுக்கு நம்பிக்கையோட வளர்பிறை அஷ்டமியில் வருமானம் பெருக வேணும், செல்வ வளம் பெருக வேணும், வாழ்நாள் முழுவதுமே குடும்பத்திற்கு பஞ்சம் வரவே கூடாது அப்படின்னு வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கு தேவையான வேண்டுதல்களை வைக்க வளர்பிறை நிலவு போல நம்மளோட வாழ்வுமே முன்னேற்ற பாதையில் செல்லும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. மேலுமே அஷ்டமியில் நம்ம என்ன செய்தால் வெற்றி கிடைக்கும்? அஷ்டமி திதிகளில் சுபகாரியங்களான திருமணம், கிரகப்பிரவேசம், சொத்து வாங்குதல் போன்றவை எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. ஆனால் இந்த நாள் தெய்வீக காரியங்களுக்கு ரொம்ப சிறந்தது. மந்திரங்கள் ஜெபிப்பது, ஹோமங்கள் உள்ளிட்டவைகள் எல்லாமே மேற்கொள்ள உகந்த ஒரு நாளுங்க. குறிப்பாகவே செங்கல் சூளைக்கு நெருப்பு மூட்டை, எதிரிகள் மீது வழக்கு தொடுக்க, ஆயுதங்கள் பிரயோகிக்க, எதிரிக எதிரி நாட்டின் மீது போர் தொடுப்பது போன்ற செயல்களுக்கு அஷ்டமி திதி ஏற்றது. வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டம் வந்தாலும் சிவபெருமானோட இந்த அம்சமான பைரவரை வழிபட்டு ஆபத்துக்களில் இருந்தும் கஷ்டங்களில் இருந்தும் நம்மை காக்கவும் இது ரொம்ப உகந்தது. ஒவ்வொரு மாதமே கிருஷ்ணபட்ச அஷ்டமி திதியில் விரதம் இருந்து பரமேஸ்வரனை பூஜிப்பது அஷ்டமி விரதமாகுங்க. அஷ்டமி அப்படிங்கிறது எட்டாவது திதி. மேலுமே அஷ்டமி வழிபாடு ஆபத்திலிருந்து காக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. அஷ்டமியில் பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. வளர்பிறை அஷ்டமியில் ஸ்ரீ சொர்ண ஆக்னஷ்ண பைரவரை வழிபாடு செய்வது பதினாறு செல்வங்களையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். எந்த தீய சக்தியுமே நம்மை நெருங்க விடாமல் காப்பவர் ஸ்ரீ கால பைரவர். அப்படி காக்கும் பைரவரை வழிபட சிறந்த திதியாக மாதத்தின் அஷ்டமி திதியானது சொல்லப்படுது. இந்த திதியில் பைரவரை வழிபடுவது நமக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்கும். வறுமைகள் நீங்கவும் வறுமை வறுமைகள் அஷ்டம் வளர்பிறை அஷ்டமியில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்கர நாமம் பாராயணம் செஞ்சு பதினோரு தீபங்கள் ஏற்றுறது ரொம்ப நல்லது. மேலுமே ஏழரை சனியின் ப பாதிக்கப்பட்டவங்க துன்பங்கள் குறைய பைரவர் சன்னதியில் இரண்டு மண் அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிறிதளவு பருப்பு எள் இட்டு கருப்பு எள்ளிட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி மனதார வழிபட்டு வாங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். மேலுமே நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் பைரவர் நான் வழிபாடு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அஷ்டமி நாளில் இந்த மாதிரியான முறையில் நீங்கள் தீபம் ஏற்றும் போது நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.